வருதா பாருங்க.
ஸ்டார்ட் ஆகலையா?
அப்படியா? லோட் ஆகும்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சூசை மரியாள் பாட்டியை கொடூரமாக தாக்கி படுகொலை செய்திட்ட காவல்துறையின் கருத்துவாதிகளை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொல்வாயா, கொல்வாயா, பாட்டியை தாக்கி கொல்வாயா, குடி மக்களை கொல்வதுதான் திராவிட மாடலா விடியல் ஆட்சியா? பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. குடி மக்களை கொல்வதுதான் திராவிட மாடலா விடியல் ஆட்சியா? கைது செய், கைது செய், கொலை செய்த காவலர்களை உடனடியாக கைது செய். காக்க கசக்குதா? கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொலைகார காவலர்களை கொலை வழக்கு காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய். நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
ஏரியே பயிரை மேய்கிறது,
ஏரியே பயிரை மேய்கிறது.
நாங்கள் யாரிடம் கெஞ்சி முறையிட? இதுதான் திராவிட அரசா? இதுதான் திராவிட மாடலா? திராவிட மாடல் அரசு,
திராவிட மாடல் அரசு,
சாராய மாடல் அரசு,
சாராய மாடல் அரசு,
ஊழல்வாத அரசு,
ஊழல்வாத அரசு,
கொலைகார அரசு,
கொலைகார அரசு.
காவல்துறையின் வேலை,
காவல்துறையின் வேலை,
மக்களை காக்கவா,
மக்களை காக்கவா,
மக்களை தாக்கி அழிக்கவா?
மக்களை தாக்கி அழிக்கவா?
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கொலைகார காவலர் மீது,
கொலைகார காவலர் மீது
கொலை வழக்கு பதிவு செய்,
கொலை வழக்கு பதிவு செய்து.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
காவல்துறையின் அமைச்சரே,
காவல்துறையின் அமைச்சரே,
முதல் அமைச்சர் ஸ்டாலினே,
முதலமைச்சர் ஸ்டாலினே,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
மறுப்பு செய்தி வெளியிட்ட,
மறுப்பு செய்தி வெளியிட்ட
மாவட்ட காவல் கண்காணிப்பாளரே,
மாவட்ட காவல் கண்காணிப்பாளரே,
முறையாக விசாரணை செய்து,
முறையாக விசாரணை செய்து
கொலைகார காவலர்கள் மீது,
கொலைகார காவலர்கள் மீது
கொலை வழக்கு பதிவு செய்து,
கொலை வழக்கு பதிவு செய்து
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
காவல்துறையின் அமைச்சரே,
காவல்துறையின் அமைச்சரே,
முதல் அமைச்சர் ஸ்டாலினே,
முதல் அமைச்சர் ஸ்டாலினே,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சூசை மரியாள் பாட்டியை,
சூசை மரியாள் பாட்டியை
கொடூரமாக தாக்கி,
கொடூரமாக தாக்கி
படுகொலை செய்திட்ட,
படுகொலை செய்திட்ட
காவல்துறையின் கருப்பு ஆடுகளை,
காவல்துறையின் கருப்பு ஆடுகளை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கொல்வாயா, கொல்வாயா,
கொல்வாயா, கொல்வாயா,
உங்கள் பாட்டி என்றால் கொல்வாயா,
எங்க பாட்டி என்றால் கொல்வாயா,
கொல்வாயா, கொல்வாயா,
கொல்வாயா, கொல்வாயா,
உங்கள் தாயார் என்றால் கொல்வாயா,
உங்க தாயார் என்றால் கொல்வாயா?
குடி மக்களை கொல்வதுதான்
குடி மக்களை கொல்வதுதான்
திராவிட மாடலா விடியல் ஆட்சியா?
திராவிட மாடல் விடியல் ஆட்சியா?
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாமர மக்களுக்கு பாதுகாப்பில்லை,
பாமர மக்களுக்கு பாதுகாப்பில்லை.
காவல்துறையின் வேலை,
காவல்துறையின் வேலை
மக்களை பாதுகாப்பதா,
பாதுகாப்பதா?
படுகொலை செய்வதா?
படுகொலை செய்வதா?
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கொலைகார காவலர்கள் மீது
கொலைகார காவலர் மீது
கொலை வழக்கு பதிவு செய்து
கொலை வழக்கு பதிவு செய்து
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
கொலைகார காவலர்கள் மீது
கொலைகார காவலர் மீது
கொலை வழக்கு பதிவு செய்து
கொலை வழக்கு பதிவு செய்து
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
வேலியே பயிரை மேய்கிறது,
வெளியே பயிர் மேய்கிறதா?
நாங்கள் யாரிடம் சென்று முறையிட?
நாங்க யாரிடம் சென்று முறையிட?
இதுதான் விடியல் அரசா?
இதுதான் விடியல் அரசா?
இதுதான் திராவிட மாடலா?
இதுதான் திராவிட மாடலா?
திராவிட மாடல் அரசு,
திராவிட மாடல் அரசு,
சாராய மாடல் அரசு,
சாராய மாடல் அரசு,
ஊழல்வாத அரசு,
ஊழல்வாத அரசு,
கொலைகார அரசு,
கொலைகார அரசு.
காவல்துறையின் வேலை
காவல்துறையின் வேலை
மக்களை காக்கவா?
மக்களை காக்கவா?
மக்களை கொல்வதா?
மக்களை கொல்வதா?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
காவல்துறையின் அமைச்சரான
காவல்துறையின் அமைச்சரான
முதல் அமைச்சர் ஸ்டாலினே,
முதல் அமைச்சர் ஸ்டாலினே,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
மறுப்பு செய்தி வெளியிட்ட
மறுப்பு செய்தி வெளியிட்ட
மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்
மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்
அவர்களே பதில் சொல்.
அவர்களே பதில் சொல்.
முறையாக விசாரணை செய்து
முறையாக விசாரணை செய்து
கொலைகார காவலர்கள் மீது
கொலைகார காவலர்கள் மீது
கொலை வழக்கு பதிவு செய்து
கொலை வழக்கு பதிவு செய்து
உடனடியாக நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சூசை மரியாள் பாட்டியை
சூசை மரியாள் பாட்டியை
கொடூரமாக தாக்கி படுகொலை செய்திட்ட
படுகொலை செய்திட்ட
காவல்துறையின் கருப்பு ஆட்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். கொல்வாயா, கொல்வாயா, பாட்டியை தாக்கி கொல்வாயா? உங்கள் பாட்டி என்றால் கொல்வாயா? தாய் என்றால் கொல்வாயா? குடி மக்களை கொல்வதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? விடியல் ஆட்சியா? பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லை,
பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லை,
பாமர மக்களுக்கு பாதுகாப்பில்லை,
பாமர மக்களுக்கு பாதுகாப்பில்லை.
காவல்துறையின் வேலை
காவல்துறையின் வேலை
மக்களை பாதுகாப்பதா?
எம் மக்களை பாதுகாப்பதா?
மக்களை தாக்கி கொல்வதா?
மக்களை தாக்கி கொல்வதா?
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கொலை செய்த காவலர்கள் மீது
கொலை செய்த காவலர் மீது
கொலை வழக்கு பதிவு செய்து
கொலை வழக்கு பதிவு செய்து
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
கொலைகார காவலர்கள் மீது
கொலைகார காவலர் மீது
கொலை வழக்கு பதிவு செய்து
கொலை வழக்கு பதிவு செய்து
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய். நீதி வழங்கு, நீதி வழங்கு. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உடனடியாக நீதி வழங்கு.
உடனடியாக நீதி வழங்கு. நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உடனடியாக நீதி வழங்கு.
உடனடியாக நீதி வழங்கு. கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கொலைகார காவலர்கள் மீது
கொலைகார காவலர் மீது.
வீட்டு
அண்ணா அண்ணா இருக்க இருக்க
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொன்னேன்.
லைட் வெளிச்சம் வரும்.
லைட் இல்லைன்னா ரெண்டு பேரும் டார்ச் லைட்ல டார்ச் அடிக்கணும்.
நம்ம இங்க இருந்து அடிக்கணும். நீங்க அங்கே அண்ணா அண்ணா மைக்
ஆனா அங்க இருந்து ரெண்டு டார்ச் லைட்ல
போதும், அதான் லைட் அடிக்காருல்ல.
பிடிக்க ஆள் இல்ல, மைக் பிடிக்க ஆள் இல்ல.
அஜில் டார்ச்.
ஆ நான்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அக்கா நீங்க வாங்க.
இல்ல இல்ல அவர் வரணும். மைக் பிடிக்க ஆள் இல்ல. ஒரு எப்படி எடுப்பேன்?
வாடி அதில் போட்டுருக்கேன், அதை கட் பண்ணு.
கண்ணாடா வரணுமா?
மைக் அப்படி அப்படியே அப்படியே
மைக்கு பிடிக்க ஆயிரம் ரூபாய் சம்பளம் உண்டு.
இந்த பக்கம் வேணாம்,
நான் நான் வரேன். ம்
இப்படி இருந்தா எனக்கு லைட்டு போட்டு
அப்படி அந்த அந்த இடத்துல
ஒன்று ஆ நான் அது கணக்கு பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சரியா?
ஆ ஓகே.
சொல்லுங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே இருக்கக்கூடிய மத்தியோடு பகுதியில இன்னைக்கு காலையில காவல்துறையை சார்ந்த நபர்கள் நான்கு பேர் சூசை மரியாளுங்கிற பாட்டி அவர்களுடைய பேரன் பேரன் மீது ஒரு வழக்கு இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க விசாரணைக்காக செல்கிறேன்னு சொல்லி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. போன இடத்துல அந்த பாட்டி மீது தாக்குதல் நடத்தியதில் பாட்டி வந்து மரணம் அடைந்து விட்டார். அப்போ அதுக்கு அதுக்கப்புறமா அந்த தம்பியும் வந்து மிஸ்ஸிங்ல இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப அது குறித்து செய்திகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகுது. வெளியானதுமே இந்த மாவட்ட காவல்துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்புன்னா, காவலர்கள் போறப்ப அவங்க மரணம் அடைந்து விட்டார்கள். காவலர்கள் போறப்ப அவங்க மரணம் அடைந்து விட்டார்கள். நாங்க எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்களிடம் நாங்கள் எழுப்பக்கூடிய கேள்வி, நீங்க ஒரு மறுப்பு செய்தி வெளியிட்டீங்க இல்லையா, உங்களுடைய மறுப்பு செய்தி என்னவாக இருந்திருக்க வேண்டும்? அவதூறு என்னன்னு சொன்னீங்க. பாட்டியை காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதால் பாட்டி சாகல, அதுதானே உங்களுடைய உங்களுடைய செய்தி, அதானே அவதூறுன்னு சொல்றீங்க. அந்த அவதூறுக்கு என்ன மாதிரியான மறுப்பை நீங்கள் தெரிவித்திருக்க வேண்டும்? பாட்டி இறந்துட்டாங்க, அப்போ பாட்டியுடைய மரணத்திற்கு காவல்துறை காரணம் இல்லை. காவல்துறையால் மரணம் நடக்கலன்னா யாரால் மரணம் நடந்தது? கொலைகாரர்கள் யார்? காவல்துறையினர் பாட்டியை கொலை செய்யலைன்னா யார் கொலை செய்தது என்பதுதானே அந்த மறுப்பு செய்தியில வந்திருக்கணும். அது வரவே இல்லையே. நீங்க இப்ப நீதிபதியா எஸ்பியா? நீங்க என்ன பண்றீங்க? மக்களை மிரட்டுறீங்க. இது குறித்து பேசினால் நாங்க வந்து சட்ட நடவடிக்கை எடுங்க, பேசுவோம். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருப்போம். என்ன இது, என்ன போலீஸ் ஸ்டேட்டா தமிழ்நாடு? உங்க விருப்பத்துக்கு அரா என்ன சர்வாதிகார நாடா?
சர்வாதிகாரடா, வாய்ப்பூட்டு சட்டம் போடுறீங்களா? வாய்ப்பூட்டு சட்டம். ஏன் ஒரு எண்பது வயசான பாட்டியை அடிச்சு படுகொலை பண்ணிருக்கலாம், கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்க துப்பு இல்ல, மறுப்பு செய்தி வெளியிட்டு இருக்கீங்க. ஆறு மணிக்கு சம்பவம் நடந்திருக்குங்க. ஆறு மணிக்கு ரெண்டு மணிக்கு முன்னாடி எஸ்பி மறுப்பு செய்தி வெளியிடுறாரு. நீங்க நீதிபதியா? நீங்க நீதிபதியா தீர்ப்பு வழங்குறீங்க? வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நீதிபதிகள் வந்து இங்க வந்து காவல் நிலையத்துல எல்லாம் வந்தாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள்ட்ட நாங்க கேட்கறது, உங்களுடைய உத்தரவின் பேரில் தான் இந்த கொலை நடந்ததா? நீங்கள் யாரை பாதுகாக்கிறீர்கள்? உங்களை நேர்மையான அதிகாரின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். எஸ்பி வந்து ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நேர்மையான அதிகாரி என்று. உண்மையிலேயே நீங்கள் நேர்மையான ஒரு சரியான அதிகாரியா இருந்தா உங்களுடைய அறிவிப்பு உத்தரவு வந்த அந்த ஒரு செய்தி வெளியிட்டீங்க இல்லையா, அது எப்படி இருந்திருக்கணும்? இந்த மாதிரி காவல்துறை மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறையினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நான் இதுல விசாரணை செய்கிறேன். இந்த விசாரணை முடிவிலே காவலர்கள், என்னுடைய துறைதாங்க காவல்துறை, ஏன் துறைதான், என்னுடைய துறையாக இருந்தாலும் என்னுடைய துறையின் கீழ் இருக்கக்கூடிய காவலர்கள் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் என்றால் அவர்கள் மீது எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் கடுமையான நடவடிக்கையை நான் எடுப்பேன் என்று சொல்லியிருந்தால் இவரை நாங்க பாராட்டி இருப்போம். அதை தானங்க சொல்லணும். ஒரு எஸ்பி மக்களுக்கு பாதுகாப்பு தானங்க கொடுக்கணும். கொலை நடந்திருக்கிறது, அப்ப கொலைகாரன் யாருங்க? யார் கொலைகாரன்? அதை சொல்லணும் இல்லையா? நீங்க மக்களை மிரட்டுறீங்க. உங்களுக்கு சரியான முறையில் இந்த வழக்கை விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்க முடியும் என்றால் எங்க மாவட்டத்துல இருங்க, இல்லைன்னா தயவு செய்து ராஜினாமா செஞ்சுட்டு வேற எங்கேயாவது போயிருங்க. எங்களுக்கு அவமானமா இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல இவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு பாட்டியா தூக்கி போட்டு கொலை பண்ணிருக்காங்க. குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முடியாம, குற்றவாளி மேல நடவடிக்கை எடுப்பேன்னு எச்சரிக்காம பேசிட்டு இருக்கிற எங்களை எங்க மேல, மற்றவர்கள் மேல, மக்கள் மேல நடவடிக்கை எடுப்பேன்னு மிரட்டுறீங்க. அப்ப எப்படி பாக்குறது இதை? இது இன்றைக்கு நேற்றைக்கு இல்ல. சமீபத்துல தம்பி அஜித்குமார் அந்த வழக்குல என்ன சொன்னாங்க? வலிப்பு வந்து இறந்துட்டாங்க. இப்ப இதுவும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ஆனா சொல்ல முடியாது. இப்போ பொதுவா நீங்க பாருங்க, காவல்துறை இதை போன்ற கொலைகள் நடக்கிற போது கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, உடைச்சிருன்னு சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாருன்னு, வலிக்கு விழுந்துட்டாரு. ஏன் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற கழிவறை எல்லாம் முதல்ல வினாயில் ஊத்தி கழுவுங்க ஐயா, கழுவுங்க. இல்லைன்னா எஸ்பியா விழுந்துருவாரு. அவருக்கு கையும் விழுந்து உடஞ்சினா நாங்க என்ன பண்றது? எத்தனை பேர் விழுறாங்க விழுறாங்க? அப்ப இது ஒரு காவல்துறையினுடைய ஒரு பயங்கரவாத செயல். இது ஒரு பயங்கரவாத செயலுங்க. நீங்க மக்களை எப்படி நடத்துறீங்க? காவல்துறைக்கு மக்களை பார்த்தால், மக்களுக்கு காவல்துறை பார்த்தால் பாதுகாப்பு உணர்வு வரணும். இன்னைக்கு அது வருதா? சாதாரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் நிலையத்துல புகார் கொடுக்க போறான். பாதிக்கப்பட்டவன் புகார் கொடுக்க போறப்பயாவது குறைந்தபட்சம் அவர் பாதுகா அவன் பாதுகாப்பு உணர்வோட போறானா? இல்ல. ஏன்? காவல்துறையினாலே பயம். அது ஒரு பயங்கரவாத அமைப்பு நீங்க கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த காவல்துறையினுடைய இது போன்ற அராஜக செயல் தான். நாங்க எங்களுடைய கோரிக்கை, காவலர்கள் நான்கு பேர் போனதா இவங்க சொல்றாங்க.
இல்ல மூணு பேர் தான் போனதா எஸ்பி சொல்றாரு. அப்ப எது உண்மை? மூணு பேர் போனாங்கன்னா யாரெல்லாம் வந்த காவலர்கள்? அவங்க வீட்டு உங்க வகையிலே வர்றீங்க மூணு பேர், சரிங்க. அந்த மூணு பேர் யாருங்க? அவர்களுடைய பேர் என்ன? அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டதா? கைது செஞ்சாங்களா? இதுவே வேற யாராவது ஒரு விபத்தில் ஒரு மரணம் நடந்தால் கூட உடனே தூக்கி போடுறீங்க, கையை உடைக்கிறீங்க, காலை உடைக்கிறீங்க, அடிச்சு கொள்றீங்க. நகை திருட்டுன்னு அந்த அஜித்குமார் தம்பி நகை இது வரைக்கும் காணல, அவனை கொன்னுட்டீங்க. இப்படி இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இருபதற்கு மேற்பட்ட லாக்க மரணங்கள் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறீங்க. இதுக்கு ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல? ஏன் நடவடிக்கை எடுக்கல? நாங்கள் வழக்கு பதிவு செஞ்சு விட்டோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் அண்ணன் விஜயகுமார் அவர்கள், இன்னொரு வழக்கறிஞர் ஜஸ்டின் அவர்கள், நாங்க வந்து இவர்கள் தான் அவர்கள் சார்பாக வழக்கு பதிவு நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு பதிவு செஞ்சிட்டோம். இந்த இதற்கு எங்களுக்கு வந்து இது அநீதி. எண்பது வயசு பாட்டியை கொன்னுட்டீங்க. நீதி கிடைப்பது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை விடமாட்டோம். என்னென்ன ரீதியில் போராட்டம் செய்ய முடியும் நான் நாங்க வந்து செய்வோம். நீங்க மிரட்டுங்க, உருட்டுங்க, எஸ்பி மிரட்டுங்க, கலெக்டர் மிரட்டுங்க, சிஎம் மிரட்டுங்க, யார் மிரட்டினாலும் விடமாட்டோம், விடமாட்டோம். இது மக்களுக்கான படை, நாம் தமிழர் படை, மக்களுக்கான ராணுவ படை. மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது அதிகார வர்க்கம், அரச பயங்கரவாதம், நீ யாரா வேணாலும் இரு, எவ்வளவு பெரிய அதிகாரியா வேண்டாம் வேண்டுமானாலும் இருங்கள், அத்தனை பேருக்கும் எதிராக அநீதி நடந்திருக்கிறது. அநீதிக்கு எதிராக நீதிக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம். அந்த வகையில இப்போ வந்து காவல் நிலையத்திற்கு எதிராக நாங்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம்.
ஆடியோ ஏதாவது தள்ளுறது, அது அங்கே கொண்டு சட்டையில வச்சிருக்கேன், சட்டையில வச்சிருக்கேன் இல்ல கையில மைக்கில் போடுவீங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, கோரிக்கைகள் வெல்கவே, கோரிக்கைகள் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நீதி வெல்கவே, நீதி வெல்கவே, வீழ்க வீழ்க வீழ்கவே, வீழ்க வீழ்க வீழ்கவே, அநீதி வீழ்கவே, அநீதி வீழ்கவே. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். சூசை மரியாள் பாட்டியை சூசை மரியாள் பாட்டியை கொடூரமாக தாக்கி கொடூரமாக தாக்கி படுகொலை செய்திட்ட படுகொலை செய்திட்ட காவல்துறையின் கருப்பு ஆடுகளை காவல்துறையின் கருப்பு ஆடுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். கொல்வாயா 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 கொல்வாயா, பாட்டியை தாக்கி கொல்வாயா, பாட்டியை தாக்கி கொல்வாயா, குடி மக்களை கொல்வதுதான் குடி மக்களை கொல்வதுதான் திராவிட மாடல் அரசா, திராவிட மாடல் அரசா, ஆட்சியா?
வெல்க வெல்க வெல்கவே, நீதி வெல்கவே, வெல்லட்டும் வெல்லட்டும், அநீதிக்கு எதிரான நாம் தமிழர் போராட்டம், நாம் தமிழர் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்க வெல்க வெல்கவே, நீதி வெல்கவே, நீதி வெல்கவே, வீழ்க வீழ்க வீழ்கவே, திராவிடம் வீழ்கவே, அநீதி வீழ்கவே, கைது செய் கைது செய், கைது செய் கைது செய், சூசை மரியாள் பாட்டியை கொடூரமாக தாக்கி படுகொலை செய்திட்ட காவல்துறையின் கருப்பு ஆடுகளை கைது செய் கைது செய், நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு, கொலைகார காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடு. விரிவாக்குவோம், விரிவாக்குவோம், போராட்டத்தை விரிவாக்குவோம். ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், தமிழர்கள் நாம் ஒன்றுபடுவோம். வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், நாம் தமிழர் போராட்டம், நாம் தமிழர் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீடியோ
அவர்கிட்ட போய் என்ன ஆக்ஷனாவது கேளுங்க ஐயா.
இல்ல இல்ல.